பிராமிஸ் பண்றேன், வரும் வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள உங்க வீட்டுல கல்லாப்பெட்டியில நான் சொல்லக்கூடிய ஒரு பூஜையை செய்தால், கல்லாப்பெட்டி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய ஒரு பூஜையை செய்தால் உங்க வீட்டுல மகாலட்சுமி குபேர கடாட்சம் பெருகும். எப்படின்னு கேக்குறீங்களா? அது மகாலட்சுமி குபேர முகூர்த்த நேரம், நவராத்திரியில நான்காவது நாள் மகாலட்சுமிக்கான நாள் தொடங்கக்கூடிய ஒரு நேரம். அன்று இரவிலிருந்து வரும் மூன்று நாட்கள் மகாலட்சுமி ஆக்டிவா இந்த பிரபஞ்சத்துல இருப்பாங்க. அந்த காஸ்மிக் எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு சூட்சமமான மணி பூஜையைத்தான் இந்த பதிவுல சொல்ல இருக்கின்றேன். சோ இதை முழுசா பாருங்க. மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி லட்சுமின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. வரும் வியாழக்கிழமை மாலை நேரங்காலமா வீட்டுக்கு போயிட்டு தலைக்கு குளிங்க. மாலை நேரத்துல குளிச்சதுக்கு அப்புறம் கம்பல்சரியா வெள்ளை நிற மலர்கள் வச்சுக்கங்க, ஊதுபத்தி வச்சுக்கங்க. உங்களோட கல்லாப்பெட்டியில ஏதோ ஒரு இனிப்பு, அது சர்க்கரையாகவும் இருக்கலாம், பனங்கருப்பட்டியாகவும் இருக்கலாம், வச்சு கல்லாப்பெட்டியை முதல்ல தேவையில்லாத பொருட்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு தேவையான பொருளை மட்டும் கல்லாப்பெட்டியில வச்சுட்டு ஒரு சின்ன தட்டுல கொஞ்சோண்டு கல்லுப்பையும் வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் மல்லிகை பூவை கல்லாப்பெட்டியில வச்சு ஊதுபத்தி காமிங்க. காமிக்கும் போது பணம் தனம் தினம் தினம், பணம் தனம் தினம் தினம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி இருபத்தேழு முறை சொல்லி ஊதுபத்தியை காமிச்சிருங்க. அதற்கப்புறம் பச்சை கற்பூரத்தை எடுத்து பொடி பண்ணி தூவி விடுங்க. நம்மளோட அக்ஷய டிவைன் சென்டர்ல புரட்டாசி மாதம் முழுவதும் பச்சை கற்பூரம் ஒன் பிளஸ் ஒன் ஃப்ரீ இருக்கு, கண்டிப்பா வாங்கிக்கங்க. பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் ஏதோ ஒரு பணத்தால எடுத்து சுருட்டுங்க. பணத்தை சுருட்டுங்க. சுருட்டி அதுல ஒரு பச்சை கலர் நூல் கட்டி அதை கல்லாப்பெட்டியில வச்சு பெருகிக்குங்க. இங்க பண சுழற்சி ஏற்பட வேண்டும், பணம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதை செய்த பிறகு அந்த இனிப்பை எடுத்துட்டு போய் நீங்க வடக்கு திசையில தூவி விட்டுருங்க. உள்ள இருக்கிற உப்பை எடுத்துட்டு போயிட்டு கொண்டு போய் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில போட்டுருங்க. இதைய மறக்காம செய்யுங்க. வாய்ப்பு இருந்தா அதோட சேர்ந்து ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக மகாலட்சுமி வசிய மந்திரம் ஒரு ஐம்பத்தி ஒரு முறையும், அதைய தொடர்ந்து மகாலட்சுமி அஷ்டகத்தையும் கனகதார சோஸ்திரத்தையும் படியுங்கள். இது நிச்சயமா உங்களோட பணம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், கொடுத்தே தீரும். வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழன் வெள்ளி சனி செய்யலாம், அல்லது வியாழக்கிழமை கம்பல்சரியா செய்யுங்க. ஒரு மேஜிக்கை நீங்க பார்க்கலாம். மணி மேஜிக் தரக்கூடிய குபேர ரகசியத்தோட மிக சீக்கிரட்டான ஒரு விஷயத்தை சொல்லி தந்திருக்கேன். நான் பணவளக்கலை பயிற்சி நிறைய பேருக்கு சொல்லி தந்த ரிசல்ட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைக்கும். செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கும். வாழ்க. வரும் வெள்ளி சனி ஞாயிறு கோயம்புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய ஆனைகட்டி மலையில மூன்று நாள் எந்திர மந்திர தந்திர வழிமுறையில ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தின் வழிமுறையில உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகளை போக்கக்கூடிய ஆனந்த ரகசியம் பயிற்சி வகுப்பு நடக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. உங்க வாழ்க்கைக்கு நீங்க ஒரு பரிசு கொடுக்கணும்னா ஆனந்த ரகசியம் வாருங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி இலங்கை கண்டியில் பணவளக்கலை பயிற்சி நடக்குது. இலங்கை அன்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் பனிரெண்டாம் தேதி மலேசியா பினாங்கில் பணவளக்கலை பயிற்சி நடக்குது, வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான தீபாவளியை முன்னிட்டு நம்மகிட்ட தீபாவளி கிட் ரெடியாக இருக்கு. அதுல இந்த மாதிரியான பல்வேறு விதமான செல்வ சூட்சும பொருட்களை நான் தரேன். அதுல தன ஆகர்ஷம், வீட்டு வாசல்லையே மகாலட்சுமி வசியத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வசிய வாசல் கட்டு மூலிகையையும் தர இருக்கின்றோம். இது இல்லாம பதினெட்டு விதமான சூட்சும பொருட்கள் புக் பண்ணக்கூடிய முதல் ஐம்பது நபர்களுக்கு தெய்வீக குதிரை லாடம், நான் கிரகண பூஜையில வச்ச ஒரு குதிரை லாடத்தை உங்களுக்காக தர இருக்கின்ற லிமிடெட் பர்சன்ஸ்க்கு மட்டும்தான். உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்கள், அனுப்பி விடுகின்றோம், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இப்ப ஆன்லைன் கன்சல்டிங் நிறைய ஆரம்பிச்சிருக்கோம். ஆன்லைன்ல உலகத்துல எங்க இருந்தாலும் எங்கிட்ட நீங்க வாட்ஸ்அப் கால் மூலமா கன்சல்டிங் பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் கால்ல கன்சல்டிங் பெற்றுக்கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.